வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நேற்று வீடியோவோட கண்டினியூ வீடியோ தான். நேற்று நாள் லாங்காக போட முடியல, அது முப்பது நிமிஷத்துக்கு மேலே போகுதுன்றதுனால நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சமயபுரத்துலேருந்து நாங்கள் ரேப்பிடோ ஆட்டோ புக் பண்ணி போனோம். அங்கேருந்து ஒரு இருபது நிமிஷம் போல் ஆகுது. திருச்சி உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு தாங்க போனோம். சூப்பராக கூட்டிகிட்டு போய் விட்டுட்டாங்க. ரொம்ப ஷார்ட்கட்டில் போயிட்டு டக்குன்னு விட்டுட்டாங்க. அங்கே போயிட்டு நான் எதுவும் அர்ச்சனைலாம் கொடுக்கலங்க. அருகம்புல் மாலை, விநாயகர்னாலே அருகம்புல் தான் அவருக்கு ரொம்ப விசேஷம் இல்லைங்களா? எருக்கம் மாலை, அருகம்புல் மாலைலாம் அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் அந்த மாலை தான் வாங்கிட்டு, அது மொட்டையாக இருந்ததுன்னு சொல்லிட்டு கீழே ரெண்டு தாமரை பூ வச்சு கட்ட சொன்னேன், அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாலை தாங்க வாங்கினோம். சூப்பராக கட்டி கொடுத்தாங்க, நல்லா அழகாக பண்ணி கொடுத்தாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படி பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு படி இருக்கும்னு சொன்னாங்க. நான் படி என்னெல்லாம் இல்லை, ஒரு ஐநூறு படி இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. ஐநூறு படி தாங்க. நம்ம சோழிங்கரில் இருக்க ஆயிரத்தி முந்நூறு படியே நான் ஏறிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட் ஹைட்டாகவும் நெட்டு நெட்டாகவும் இருக்குது படி. நம்ம ஏற சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க. நம்ம சோழிங்கர் ஏறினது தெரியவே இல்லை. அது ரொம்ப லாங் லாங்காக இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப நெட்டாக இருக்காது. சாமி கிட்ட போக சொல்ல தான் நெட்டாக இருக்கும். நம்ம உச்சி பிள்ளையார் கோவில் பார்த்தீங்கன்னாக்கா படி ரொம்பவே கம்மி தான், ஒரு ஐநூறு படி கிட்ட தான் இருக்குது. கடைங்கெல்லாம் வெளியவே நம்மளுக்கு கீழவே இருக்குது. கீழவே விநாயகர் இருக்கார். அவரை கும்பிட்டுட்டு சிவபெருமான், பார்வதி, முருகர் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வராங்க. தனித்தனியாக வச்சுருக்காங்க. படி ஏற சொல்ல நம்ம எல்லாரும் கும்பிட்டுட்டு தான் மேலே போய் போக போகிறோம். ஒவ்வொருத்தரையாக பார்த்துட்டு தான் போவோம் நம்ம. ஆனால் படி பார்க்கறதுக்கு நம்மளுக்கு இன்னும் ஐநூறு படி தானே, டக்குன்னு ஏறிடலாம் அப்படின்னு தான் யோசித்தோம். ஆனால் நம்மளுக்கு கிட்ட போய் ஏற சொல்ல தாங்க தெரியுது, படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நெட்டம் நெட்டாக இருக்குது. அப்படி படி படியும் பெருசு பெருசாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மலையே குடஞ்சி தானங்க இந்த கோவில் கட்டியிருக்காங்க. இவங்க தனியாக படியெல்லாம் ரெடி பண்ணிலாம் வைக்க காணோம் இல்லைங்களா? அதனாலேயே இருக்குமான்ட்டு எனக்கு டவுட்டு. கீழே விநாயகரை சுற்றி சூப்பராக ஒரு விநாயகர் கதையாக என்னன்னு தெரியல, சூப்பராக செதுக்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கே, அழகாக இருந்தது. எல்லா சாமியோட சின்ன சின்ன கதைங்களாட்டம் செதுக்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. சாமி வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுனால நான் வீடியோ எடுக்கல. ஸ்டெப்ஸ் ஏற சொல்லி தான் எடுத்தேன். உங்களுக்கு ஸ்டெப்ஸ் பார்க்க சொல்ல தெரியும், உங்களுக்கு ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். ஏறுறதுக்கு ஹைட் ஹைட்டாக இருக்குங்க. காலை ரொம்ப ரொம்ப தூக்கி தூக்கி தான் வைக்க வேண்டியது இருக்குது. பார்க்க தாங்க ஐநூறு படி, ஆனால் ஏற கஷ்டமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நானூறு படி கிட்ட ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஏறலாம். நாங்கள் பால் மாறாமல் ஏறியாச்சுங்க. ஒன்றும் பெருசாக வேலை இல்லை, சாமி தானே பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் எதுவும் தூக்கிட்டு போகல. அதனால் ஈஸியாக தான் இருந்தது. ஏறிட்டோம். கொஞ்சம் வயசானவங்க போகிறதுனா கொஞ்சம் யோசிச்சுட்டு போங்க. மேபி போகிறதுனா வழியில் கடை இருக்குது, ஜூஸ் கீஸ் வாங்கி குடிச்சிட்டு போங்க. உட்காந்து உட்காந்து போங்க. உடம்பு முடியாதவங்க, வயசானவங்க, சுகர் பிபி இருக்கவங்களாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக வெயிட் பண்ணி போங்க. ஏறணுன்ற ஆர்வத்தில் ஏறிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். போக போக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் பார்த்து ஏறி போங்க. நாங்கள் போயிட்டு சிவபெருமானையும் கும்பிட்டுட்டு, முருகர் இருந்தார் அவரையும் கும்பிட்டுட்டு, சிவபெருமான் கூட காமாட்சி மீனாட்சி அம்மா இருந்தாங்க, அவங்களையும் பார்த்து கும்பிட்டுட்டு ஏறிட்டோங்க. கொஞ்சம் பொறுமையாக தாங்க ஏறணும், கடகடகடலாம் ஏறல. நாங்கள் சோழிங்கர் ஏற சொல்ல கடகடன்னு ஏறிட்டோங்க. ஆயிரத்தி முந்நூற்றி சில்லற படிங்க. அது அது தெரியல எங்களுக்கு ஆக்சுவலாக. அது நிறைய நாங்கள் எல்லாம் மொத்தமாக போனதுனால, அது இல்லாமல் படியும் ரொம்ப ஹைட் குட்டி குட்டியாக இருக்கும் அது ஹைட்டு பார்க்கறதுக்கு. அதனால நல்லா கடகடன்னு ஒரு ஒன் ஹவர்லேயே அந்த படி ஏறிட்டோம் நாங்கள். இந்த படி பார்த்தீங்கன்னா ஐநூறு படி தான். ஆனால் கிட்டத்தட்ட இது எங்களுக்கு அரை மணி நேரத்துக்கிட்டே ஆயிடுச்சுங்க.
ஏன்னா அவ்வளோ ஹைட்டு. நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் ஏறி போகிறோம். வயசானவங்க ஏற சொல்லவே கொஞ்சம் உட்காந்துடுறாங்க, முடியலன்றதுனால உட்காந்து தான் ஏறி போகிறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் ஏற சொல்ல கொஞ்சம் பார்த்து ஏறி போங்க. இறங்க சொல்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க இறங்கணும். ஏன்னா ரொம்ப அப்படியே சர்வலாக இருக்குது. இறங்க சொல்ல நம்மளுக்கு இப்படி ரொம்ப நெட்டு சர்வலாக இருக்குது. அதனால டக்குன்னு விழுந்தா கூட ஒன்றும் பண்ண முடியாது, அது மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து போங்க. படி ஏற சொல்ல கொஞ்சம் உஷாராகவே ஏறி போங்க. படி ஏறது மட்டும்தாங்க கொஞ்சம் சிரமம். நம்ம ஏறி மேலே போயிட்டிங்கன்னா விநாயகர் கோவில் இருக்கார் இல்லைங்களா, மேலே உச்சி பிள்ளையார், அதுக்கு மொத்த படியுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறையில் அப்படி செதுக்கி வச்சுருக்காங்கங்க மொத்த க படிக்கட்டும். அந்த படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்ஈவனாக தான் இருக்கும், ஈவனாலாம் இல்லைங்க. எப்படி வேணாலும் சரி அப்படியே ஒரே ஸ்லை ஒரே மாதிரி ஸ்லாண்டிங்காக இருக்குது, நம்மளுக்கு சாய்வாக இருக்குது. தேங்காய் உடைக்கிறதுனா உங்களுக்கு அங்கே தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் அங்கே தேங்காய் உடைச்சிட்டு மேலே பூவெல்லாம் எடுத்துகிட்டு மேலே போக வேண்டியது தான். மேலே போய் சாமிக்கு பூவெல்லாம் கொடுத்துட்டு மாலையெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சாமியை பார்த்துட்டு வர வேண்டியது தான். ஜனம் இங்கேயும் பெருசாக ஜனம் எதுவும் இல்லைங்க. இந்த பக்கம் ஏறிட்டே இருக்காங்க, இந்த பக்கம் இறங்கிக்கிட்டே இருக்காங்க, அவ்வளோதான். அங்கே உள்ள ரஷ்லாம் பெருசாக எதுவும் இல்லை. நம்ம நின்று டக் அதாவது ரொம்ப நேரம் நின்று பார்க்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நல்லாவே காலியாக இருந்தது. கல்யாணம் பண்ணவங்களும் முக்கால்வாசி இப்படி வந்து தான் போகிறாங்களே. சமயபுரத்தில் கல்யாணம் பண்ணவங்க எல்லாமே இந்த பக்கம் இப்படி வந்து போகிறாங்க. அதாவது உச்சி பிள்ளையார் கோயிலை பார்த்துட்டு தான் போகிறாங்க. ஏன்னா ரொம்ப பக்கம் இல்லைங்களா, ஸ்ரீரங்கம் பக்கம், உச்சி பிள்ளையார் பக்கம், உறையூர் வெக்காளி அம்மா பக்கம். அதனால தாங்க நாங்களே எல்லா கோவிலும் போயிட்டு தாங்க வந்தோம். அதே போல் நீங்கள் உச்சி பிள்ளையார் கோவில் அந்த மலை ஏற சொல்ல சாமி கிட்ட மலை ஏறுவோம் இல்லைங்களா, அது ஏற சொல்ல உங்களுக்கு பயப்படவே தேவையில்லைங்க. வெயில் இருக்குமோ, நான் ஒரு வாட்டி நாங்கள் வர சொல்ல வெயிலாக இருந்தது. அதான் சொன்னீங்களா, ப ஒரு பத்து வருஷத்துக்கு பேக் நாங்கள் வர சொல்ல இந்த இந்த மாதிரிலாம் எதுவும் உங்களுக்கு போடலாம் இல்லை, அப்படியே தான் நம்ம ஏறி இறங்கணும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு இருக்கும். ஆனால் மேலே உங்களுக்கு அந்த ஓடெல்லாம் போடலை. செம்மையாக கொதிக்கும், வெயில் ஓவராக இருக்கும், அந்த பயங்கரமாக இருக்குங்க. பயந்து தான் அங்கே ஏறணும். நாங்கள் போக சொல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதரை அந்த பத்து அதுக்குள்ளே தான் நாங்கள் போயிட்டோம். ரொம்ப சீக்கிரம் இல்லைங்களா போயிட்டோம். அதனால் வெயிலும் பெருசாக தெரியல. அங்கேருந்து பார்க்க சொல்ல வியூலாம் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க, நல்லா இருக்குது. நிறைய இங்கேயும் நிறைய விஷயங்கள் மாற்றிருக்காங்க. மேலெல்லாம் நிறைய கடை வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்லாம் கடைலாம் அவ்வளோ பெருசாக உள்ள எதுவும் பெரிய கடைங்கள்லாம் எதுவும் இருக்காது. இப்போ கடைங்கள்லாம் கூட வந்துட்டு வந்துட்டு இருக்குதுங்க. பூ கடை வந்துட்டுருக்கு, ஜூஸ் கடை, ஸ்நாக்ஸ் கடை எல்லாமே வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ அப்போல்லாம் எதுவுமே அவ்வளோ அந்தளவுக்கு பெருசாக எதுவும் இருக்காது. நம்ம எது வேணாலும் கீழே இருந்தால் எடுத்துகிட்டு போகிறோம். அது இல்லாமல் அப்போல்லாம் குரங்கு நிறைய இருக்கும். இப்போ பெருசாக குரங்கு எதுவும் நான் பார்க்கல. ஒருவேளை நாங்கள் காலையிலேயே போனதெல்லாம் இல்லையா என்னன்னு தெரியல. அப்புறம் சாமியெல்லாம் பார்த்துட்டு சாமியை சுற்றி வந்துட்டாங்க. சாமி சூப்பராக இருந்தார், பெரிய பிள்ளையார் தான். இந்த மலை பார்த்தீங்கன்னாக்கா விநாயகரோட தும்பிக்கை மாதிரியே இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியலங்க, கீழே இருந்து பார்த்தா தெரியும்னு சொன்னாங்க. அதை நான் இறங்கி பார்க்கவும் மறந்துட்டேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு படி இறங்கியாச்சுங்க. இங்கே இறங்க சொல்ல ரொம்ப முக்கியமாக ரொம்ப பார்த்து இறங்கணுங்க. வழுக்குது படி பார்த்தீங்கன்னா செதுக்கி தான் வச்சுருக்காங்க. கல் வச்சு அந்த உளி வச்சு தட்டுவாங்க இல்லையா, அப்படிலாம் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இருந்தால் கூட பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே சறுக்குது. பார்த்து தாங்க இறங்கணும். ரொம்ப ஸ்லாண்டிங்காக இருக்குது. ரொம்ப தூ ஒரு பக்கம் தூ ஏறி இருக்குது, ஒரு பக்கம் இறங்கி இருக்குன்றதுனால அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இயற்கை அதை வச்சு தான் அவங்க படி போட்டே வச்சுருக்காங்க. சர்வலாக தான் சுத்தமாக ஏறவே முடியாது இல்லைங்களா. அதனால ஓரளவுக்கு படி போடுறதுனால நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக தான் இருக்குது. நம்மளுக்கு சைடில் கம்பிலாம் இருக்கிறதால நம்ம பிடிச்சி பேலன்ஸ் பண்ணி இறங்கிடலாம். சின்ன பசங்களும் சரி பெரியவங்களும் சரி இறங்க இறங்கறதுக்கு கொஞ்சம் பயந்து பயந்து தான் இறங்க வேண்டியதாக இருக்குது. திடீர்னு நம்ம விழுந்தாக்கா கீழே தான் போய் நிற்போம், அந்த மாதிரி தான் இருக்குது. அதான் சொன்னீங்களா ரொம்ப நெட்டாக இருக்குது. அதனால உஷாராக பார்த்து போயிட்டு வாங்க. ஏறி இறங்கிட்டீங்கன்னா சூப்பருங்க. நல்லா காற்று செம்மையாக வருது. மரம் சுற்றிரும் மரம் இருக்குது மலையில்.
காற்று பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு ஒரு இருபது நிமிஷம் போல் உட்காந்துட்டு வரலாம், நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா வியூலாம் செம்மையாக இருக்குங்க. நம்ம அங்கேருந்து பார்க்க சொல்ல சமயபுரம் அம்மனோட கோபுரமா இல்லை ஸ்ரீரங்க பெருமாளோட கோபுரமான்னு தெரியல. மேலேருந்து பார்க்க சொல்ல நம்மளுக்கு சூப்பராக பெரிய கோபுரம் தெரிஞ்சுதுங்க. பார்த்தோம், எங்களுக்கு சரியாக கெஸ் பண்ண முடியல எந்த கோபுரம்னு சொல்லிட்டு. நிறைய பேர் ஸ்ரீரங்கநாதரோட கோயில் கோபுரம்னு சொன்னாங்க. ஆனால் அங்கேருந்து பார்க்க அவ்வளோ பெருசாக எப்படி தெரிய, ரொம்ப பெருசாக தெரிஞ்சாங்க. நான் ஒரு நாள் சமயபுரமாக இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் அங்கே இருக்கவங்க இல்லை இல்லை ஸ்ரீரங்கநாதரோட கோயில் கோபுரம் தான் அது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல் நம்ம இங்கே உட்காந்துருக்க சொல்ல பார்க்க சொல்லவே தெரியுதுங்க. அந்த விநாயகரோட அந்த படிக்கட்டு இருக்கு இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா யானை தும்பிக்கை மாதிரியே இருக்குது. மேலே கோவிலேருந்து அந்த கீழே வளைஞ்சு வர்றது பார்த்தீங்கன்னா யானையோட தும்பிக்கை மாதிரியே இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் படி இறங்கிட்டோம். பசங்க டக்குன்னு சுசுன்னு இறங்கி ஓடிட்டாங்கன்னா, இறங்க ஓடாதீங்க கொஞ்சம் பார்த்து போங்கன்னு சொல்லி சொல்லினே இருந்தேன். இல்லைம்மா எங்களுக்கு கொஞ்சம் ஓகே தான், நாங்கள் இறங்கி ஓடிடுறோம்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்க. ஆனால் நான் ரொம்ப பார்த்தே தாங்க போனேன். ஏன்னா அதான் சொன்னேன் ரொம்ப நெட்டாக இருக்குது, இறங்க சொல்லவும் உஷாராக தான் இறங்கணும், ஏற சொல்ல பார்த்து பார்த்து உட்காந்ததே ஏறணும். அவ்வளோதான். நல்லபடியாக சாமியை தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்தாச்சு. கீழே இறங்கி வர சொல்லி கடைங்களாம் இருந்ததுங்க. நான் ரொம்ப நாளாகவே வெற்றி வேர் விநாயகர் வாசலில் மாட்டணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்த கா புதுசில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்ததுனால ரேட் ரொம்பவே ரேட்டாக இருந்தது. சரி மீஷோவில் போடலான்னு பார்த்தா மீஷோவில் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு கிடைக்கல, எல்லாம் குட்டி குட்டியாக இருந்தது. மேபி பெருசாக பார்த்தாலும் ரொம்ப ரேட் அதிகமாக இருந்தது. அதனால சரி இது ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இங்கே வாங்கிடலாம், இங்கே வந்த ஞாபகார்த்தமாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், இவ்வளோ தூரம் வந்துட்டு எதுவும் வாங்காமல் போகக்கூடாதுன்றதுக்காக நான் இங்கே வந்து வெட்டி வேர் விநாயகர் தாங்க வாங்கினேன். நான் வந்து நாளைக்கு பூஜை விநாயகர், நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, பூஜைலாம் போட்டுன்னு மாட்டுவேன். அதை நான் உங்களுக்கு வீடியோவில் வெள்ளிக்கிழமை அந்த வீடியோ போடுவேன் இல்லைங்களா, பூஜை வீடியோ, அதில் அந்த விநாயகரையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப அழகாக இருந்தாருங்க. நல்லா அலங்காரம்லாம் பண்ணி நல்லா அழகாக இருந்தார். எனக்கு வந்து வெட்டிவேர் மாலை வாசப்படியில் போடணும், வெட் அந்த வெட்டிவேர் தோரணம் கட்டணும், இல்லைனா நெற்தோரணம் கட்டணும், அந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான் இதெல்லாமே பார்த்து தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் மீஷோவில் பார்த்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ரேட் அதிகமாக வருதுங்க. கொஞ்சம் ரேட் நம்மளுக்கு ஆஃபர் மாதிரி விடுவாங்க நைட் டைமில், அந்த டைமில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு வச்சுருக்கேன். நம்ம வீட்டு வாசலில் அந்த தோரணம்லாம் போட்டால் ரொம்பவே அழகாக இருக்கும். ஏன்னா வீட்டு வாசல் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும் வாசப்படி, நல்லா பெரிய தோரணமாகவே தொங்க விடலாம். நல்லா ஒரு ஒன்பது அடி கிட்ட தொங்க விடலாம், அந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டு வெட்டி வேர் விநாயகர் மட்டும் வாங்கினேங்க. நல்லா பெருசாக வாங்கியிருக்கேன். அவங்க ஐநூற்றம்பது ரூபா சொன்னாங்க, ஐநூறுரூபான்னு கேட்டு வாங்கியாச்சுன்னா தாராளமாக பெருசாக இருந்தது. நம்ம லோக்கலில் வாங்கினா அது ஆயிரரூபா அது மாதிரி சொல்லுவாங்க, ஆயிரரூபா ஆயிரத்தி இரநூறுபா கூட சொல்லுவாங்க. ஏன்னா பெருசாக இருக்குது நல்லா. நான் மாட்டிட்டு காட்டுறேன். மேலே ஏறி இறங்கினோடனே ரொம்ப டயர்டாக இருந்ததுங்களா எங்களுக்கு. ஏன்னா காலையில் டிஃபன் சாப்பிட்டு போனதோடு சரி, மேலே ஏறி இறங்க காட்டி மூச்செல்லாம் வாங்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் எல்லாரும் கீழே வந்துட்டு நல்லா சில்லுன்னு லெமன் சோடா தாங்க குடித்தோம். பன்னீர் லெமன் சோடா குடித்தோம். இனிப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் நம்மளுக்கு எனர்ஜி கொடுத்தா மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அதனால் நாலு பேரும் ஒரு ஒரு கப்பு நல்லா நிறைய ஐஸ் தாராளமாக போட்டு சூப்பராக அந்த வயசானவர் தாங்க செம்மையாக போட்டு கொடுத்தாரு. செம்மையாக இருந்தது குடிக்கிறதுக்கும். அது ஒரு ஒரு டம்ளர் நல்லா பெரிய கண்ணாடி டம்ளரில் கொடுத்தாங்கங்க. ஒரு ஒரு பன்னீர் சோடா முழுசாக ஊற்றி ஒரு ஒன்றரை ஒன்றரை லெமன் பிழிஞ்சு விட்டு கொடுத்தாரு. செம்மையாக இருந்தது குடிக்கிறதுக்கு, நல்லா இருந்தது. வெயில் அந்த அந்த ஓரளவுக்கு வெயில் வந்துச்சு இல்லைங்களா, பதினொன்று போல் ஆயிடுச்சு டைமு, பதினொன்று பதினொன்றரை போல் வெயில் ஆனால் நல்லா இருந்தது. கூலிங்காக குடிச்சோம், நல்லா இருந்தது.
அதை குடிச்சிட்டு நம்ம ஆட்டோவில் தான் போகணும். அங்கேருந்து உங்களுக்கு பக்கம் தான், நீங்கள் எதுக்கு பஸ்ஸில் ஏறிட்டு இருக்கீங்க, இங்கே நீங்கள் ஆட்டோ ஏறினீங்கன்னா மிஞ்சி போனால் பதினஞ்சு நிமிஷத்துலேயே நீங்கள் உறையூர் வெக்காளி அம்மாவுக்கு போயிடலாம்னு சொன்னாங்க. அங்கேருந்து உங்களுக்கு ஆட்டோ கம்மி தாங்க. அங்கேருந்து நம்ம உறையூர் வெக்காளி அம்மா சாமி தாங்க பார்க்க போனோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்சி உள்ளியார் பிள்ளையார் கோயில் சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு மினி டி நகர் மாதிரியே இருக்குங்க. நம்ம டி நகரில் எப்படி இருக்கும், ரோட் ஃபுல்லாக பெரிய பெரிய ஷாப்ஸு, ரோட்டு கடைங்க, சின்ன சின்ன கடைங்க, கீழே அந்த பழ விக்க சேம்ங்க, கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை, பார்க்க அப்படியே இருந்தது. என்ன ஒன்று நம்மளுக்கு டி நகர் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும், இங்கே வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஆனால் எல்லா போத்தீஸ்லேருந்து எல்லா கடையுமே அங்கேயும் இருக்குங்க. தங்க மாளிகையிலேருந்து எல்லாமே இருக்குது. மேபி போனீங்கன்னா நீங்கள் பாருங்கள். நானே ஒரு நிமிஷம் அப்படியே அசந்து போயிட்டாங்க. எனக்கு பார்க்கறதுக்கு அப்படியே டி நகர் மாதிரியே இருக்குது, டி நகர் மாதிரியே இருக்குன்னு நாங்கள் சொல்லிகிட்டே வந்தோம். ஏன்னா சேம் பழம் விற்கிறாங்க, ரோட்டை துணி விற்கிறாங்க, பெரிய பெரிய கடைங்க இருக்குது, எல்லாமே ஸ்லிப்பர் விற்கிறாங்க, எல்லாமே இருக்குது. என்ன இல்லை சொல்லுவாங்க, எல்லாமே இருக்குது. பார்த்துட்டு தான் அப்படி கிராஸ் பண்ண சொல்லி தான் நாங்கள் பிள்ளையார் கோயிலோட தெப்பக்குளம் பா தெப்பக்குளம் பார்த்தோம். செம பெரிய குளங்க, ரொம்ப பெருசாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த முனையில் ஸ்டார்ட் பண்ணி அந்த முனை வரைக்கும் அவ்வளோ பெரிய குளங்க. அந்த குளத்துல போட்டிங்லாம் விடுறாங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் பார்த்த வரைக்கும் போட்லாம் இருக்காங்க சைடில். போட்டிங் விடுறாங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் பார்த்துட்டு சொல்லிட்டு இருந்தோம், என்ன குளத்துல போட்டிங்லாம் இருக்குது, போட்டிங் விடுறாங்களா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. ஆனால் கோவில் குளம் தான் சொன்னாங்க அங்கே. ஏன்னா நடுவுலேயே நம்மளுக்கு அந்த நாலு கால் மண்டபம் கட்டுவாங்க இல்லைங்களா, அது கட்டி வச்சிருக்காங்க. அவள் தாங்க ஆட்டோவில் ஏறி ஒரு பதினஞ்சு நிமிஷம் போலே ஒரே ஒரு வெக்காளி அம்மாவை பார்க்க வந்தாச்சு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா கூட நம்மளுக்கு சன்னதியை மூடிட்டு இருப்பாங்க. ஏன்னா மதியம் போல் அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி பிரசாதம்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு படைப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் பண்ணிட்டு தான் நெய்வேத்தியம் பண்ணிட்டு தான் நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல வேளைங்க நாங்கள் வந்துட்டோம் டக்குன்னு. அங்கே சூப்பராக பூவும் வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா பூ, சம்பிங் சாமந்திலாம் வச்சு அழகாக கட்டி வச்சிருந்தாங்க. ரெண்டு முழம் பூ வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு நான் அர்ச்சனை கொடுக்கல. ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன், ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். இந்த வருஷம் இப்போ நான் வந்தப்போ பார்க்குறேங்க ரொம்ப விசேஷம், சூப்பராக இருக்கும் கோவில். ஆனால் மொபைல் அலௌடு இல்லை, இங்கே மொ வெளியவே சொல்லிட்டாங்க. அதனால் வெளியே வரைக்கும் தாங்க எடுத்தேன். அப்புறம் உள்ளே போயிட்டு நாங்கள் சாமியை பார்த்துட்டு வந்தாங்க. நாங்கள் பார்த்துட்டு வந்து ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கூட இருக்காது, சன்னதியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியெல்லாம் பண்ணிட்டு தான் நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு நான் எடுக்க சொல்ல டோர் மூடி இருக்குது. ஆனால் நாங்கள் நல்ல ஒரு நல்ல ஒரு சூப்பராக திருப்தியாக சாமியை பார்த்துட்டு வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெக்காளியம்மா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபுரமே கிடையாது, திறந்த வழியாக தான் இருக்கும். அப்படியே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அதுதான் பிடிக்குமாங்க. மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் அப்படியே தான் இருப்பாங்களாம். ரொம்ப விசேஷங்க. முடிஞ்சால் போயிட்டு வாங்க. சீட்டெல்லாம் கூட கட்டி போடுறாங்க அந்த கோவிலில். நாங்கள் ஆல்ரெடி கட்டி போட்டு வந்திருக்கோம். இந்த வாட்டி எதுவும் நாங்கள் கட்டி போடல. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி பஸ் ஸ்டாண்டுக்கு தாங்க வந்தோம். அங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் ஒரு பத்து நிமிஷம் போல தான் ஆச்சு. அங்கேயே ஒரு ஹோட்டலில் நிறுத்த சொன்னால் அந்த நல்ல ஹோட்டலாக பார்த்து நிறுத்தினாரு. ஆனால் நான் பெரிய கொஞ்சம் கொஞ்சம் காஸ்ட்லியான ஹோட்டலுங்க அது. நம்மளுக்கு ரோட்டு கடை எதுவும் பெருசாக கிடைக்கலன்றதுனால அங்கே தான் சாப்பிட்டோம். என்னென்னா chicken sixty five, chicken சீரக சம்பா பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, நான் பஞ்சாபி கிரேவி சிக்கன் கிரே ஏதோ வாங்கி கொடுத்தாங்க. அதில் தாங்க சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பஸ் ஸ்டாண்ட், எதிரே பஸ் ஸ்டாண்ட் தான் உங்களுக்கு. அதனால் சாப்பிட்டுட்டு எதிரே போய் பஸ் ஸ்டாண்டு வந்தோம். பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ் ஏறிட்டு ஒரு பத்து நிமிஷமாக வெயிட் பண்ணாங்க. அதோட ஒரு ஆறு மணி நேரம் கழிச்சு நம்ம செங்கல்பட்டு ரீச் ஆயாச்சு. அங்கேருந்து இறங்கி வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. இவ்வளோ தாங்க எங்களோட சமயபுர டூர். கண்டிப்பாக பார்த்து எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.